மேஷம் ராசி ராசி ஜோதிட பிரியர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் மேசராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துக்கு வருகிறார். இது சூப்பர் ஸ்தானம். வாழ்க்கையில் நினச்சதெல்லாம் நடக்கும். குடும்ப சுபிட்சங்களும், குடும்பத்தில் ஒரு நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகளும், மகிழ்ச்சி, உறவு, உற்றார் உறவு, சொந்த பந்தங்களால் எல்லா மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு பர்சன்ட் நன்மை கிடைக்கக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு திருமணம் ஆகலையா, திருமணத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா, நல்ல ஒரு மாப்பிள்ளையை தேடிட்டு இருக்கீங்களா, இல்லைன்னா பெண்ணை தேடிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பாக அமையும். ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து நிச்சயார்த்தங்கள், ரெண்டு ரெண்டு உறவுகளுக்குள்ளே நல்லா அற்புதமாக பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்து நல்ல நிச்சயார்த்தம், திருமணம் நல்ல கோலகலமாக நடக்கக்கூடிய அமைப்பு வரைக்கும் ரொம்ப சூப்பர். திருமண வாழ்க்கையில் அடி எடுத்து வச்சு இந்த ஒரு ஆண்டுக்குள்ளே நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைக்கக்கூடிய குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் தேவகுரு, புரிஞ்சுங்களா? அப்போ தேவ ரகசியங்கள், தேவ பலத்தை பூரா கொடுப்பாங்க. அதே போல் தனஸ்தானம் என்பதனால் பண வரவு வரவுகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். பணத்தை வைத்து பணம் பண்ணுறவர்கள், ஃபினான்ஸ் தொழில் பண்ணுறவங்க, ஏலச்சீட்டு பண்ணுறவங்க, வட்டி கொடுறவங்களுக்கு கூட ஒரு நன்மையை கொடுக்கும். பல காலமாக நமக்கு வராத பணங்கள் கூட இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். சார், ஒரு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் மட்டும் இல்லை, வேலையில் நல்ல சம்பளம் கிடைக்கும். ஒரு வேலையில் இருக்க ரொம்ப காலமாக எனக்கு சரியான சம்பளம் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு கூட இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வருமான உயர்வு, இன்க்ரிமெண்ட்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அடுத்தால தொழிலில் கொஞ்சம் ஏற்றத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்க, நல்ல வருமானத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய தனஸ்தானம் தான். அடுத்தால இது வாக்குஸ்தானம். பேச்சில் ஒரு தெளிவு இருக்கும், இனிமை இருக்கும், உண்மை இருக்கும். எந்த நீங்கள் எது சம்மந்தப்பட்டு பேசினாலும் அதில் ஒரு தரவுகளோடு பேசுவீங்க. இப்போ நாங்கள் ஒரு ஜோதிடர் அப்படின்னா வாக்கு பலிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஜோதிடம் நீங்கள் எல்லாரும் கற்றுக்கிடக்கூடிய காலகட்டமும் மேசராசிக்கு இதுதான். அதே மாதிரி மேடை பேச்சாளர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், அரசியல் பேச்சாளர்கள், விவாத பேச்சாளர்கள், அது மாதிரி மீடியாவில் பேசுகிறவங்க, இவங்கெல்லாம் கரெக்டாக தரவுகளை எடுத்து வச்சு பேசக்கூடியவர்களாம் மேசராசிக்காரர்கள். நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒரு அரசியலில் நம்ம ஈடுபடலாம், அரசியல் வாய்ப்புகள் கிடைக்கும், அரசு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லாரும் நம்ம குடும்ப நண்பர்களாக கூட இருப்பாங்க. அதனால் ஒரு ரெக்கமெண்டேஷன், உதவி அப்படின்னு கேட்டு போனால் அற்புதமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். இப்படி பல வகையில் ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து மிக சிறப்பான குரு அப்படின்னு சொல்லலாம். சரி சார், இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் இவ்வளோ சிறப்புகள் மட்டும்தான் தருவாரா, அல்லது சொல்லுவாங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி நன்மைகள் எங்களுக்கு ஏதாவது உண்டா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடிய வார்த்தை எங்களுக்கு புரியுது. கண்டிப்பாக குரு பகவான் உங்கள் அந்த ரெண்டாவது இடத்துலேருந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் ஸ்தானம், பிரச்சனை ஸ்தானம், வழக்கு ஸ்தானம், அதே மாதிரி நோய் நொடி ஸ்தானத்தை பார்க்குறார். இது ரொம்ப தேவகுரு அந்த ஸ்தானத்தை பார்க்கறதுனால வாங்கிய கடனை அற்புதமாக அடைச்சிக்கிடலாம். சார் எனக்கு ரொம்ப கடன் இருந்தது, நான் எப்படி இதை அடைக்க போகிறேன்னு நினச்சேன், இந்த குரு ரெண்டில் வந்த உடனே எனக்கு சில சோர்சஸ் எல்லாம் கிடச்சிது அப்படின்னு சொல்லுவோம். பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனை, உறவினர்களுடைய பிரச்சனை, சில கோர்ட்டு கேஸ் வரைக்கும் கூட போயிட்டு சார் அப்படின்னு சொல்கிறவங்க கூட பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய காலம். அல்லது என்ன செய்யுங்க, அந்த தீ அந்த கோர்ட்டு தீர்ப்புகள் நமக்கு சாதகமாக வரக்கூடிய காலம். அதன் மூலம் சொத்து சுகங்கள்லாம் கூட வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தால பார்த்தீங்கன்னா இதுதான் நோய் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நோய் நொடிகள் நம்மளை அண்ட விட மாட்டார். எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளை வந்து ஒரு எக்ஸசைஸு, நல்ல யோகா, தியானம் அப்படின்னு நம்மளுடைய மனதையும் செம்மையாக்கி உடலையும் செம்மையாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது அவ்வளோ விசேஷம். அடுத்தது குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையாக அவங்களுடைய எட்டாவது ஸ்தானங்கிற ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஆயுள் விருத்தி உண்டு. ஆயுள் விருத்தி ஹோமங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நம்ம பண்ணிக்கிடலாம். அதே மாதிரி வயசானவங்களுக்கு கூட உடல்நல ஆரோக்கியமாக இருக்கும். வயதானவங்க கூட ஏதாவது ஒரு ஜாப் பார்க்கணும், நம்ம ஒரு அப்படி சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரக்கூடியதான் எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார். இல்லை அவங்க ஏதாவது ஒரு ரிசர்ச் நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி மாணவ மாணவி இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது மாணவ மாணவிகள் நன்றாக படிப்பார்கள். ஏன்னா நம்ம படித்தாதான் நாளைக்கு உயர முடியும், நம்மளுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணக்கூடிய அமைப்பு. புரியுதுங்களா? ரிசர்ச்சுகரமான தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் முன்னேற்றம் ரொம்ப உண்டு. ஒரு வேலையில இருந்து இருக்கிறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு படிப்பு படித்தா அதில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த காலத்தில் அதை செய்யலாம். குடும்ப ரகசியங்களை தெரிஞ்சு வச்சுருப்போம், நமக்குள்ள ரகசியங்களை கரெக்டாக கொண்டு போவோம். யாருடைய ரகசியங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதிக்காத அளவுக்கு நம்மளுடைய பயணம் இருக்கும். இதுதான் எட்டாம் இடத்தை அவர் பார்க்கறதுக்குரிய காலம். அடுத்தால பார்த்தீங்கன்னா குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். வேலை இல்லாத பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வேலை கிடைக்கும். அப்போ பெண்கள் ஒரு வேலை கிடைச்சதுன்னா குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றலாம். தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு கூட அவங்க என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அதான் குடும்பஸ்தானம். தன் கணவருடைய குடும்பத்துக்கும் அவங்க உதவுவாங்க, தன்னுடைய அப்பா அம்மா குடும்பத்துக்கும் உதவுவாங்க. ஆடை ஆபரணங்கள், அழகு சாதன பொருட்கள் இதெல்லாம் கூட அவங்க வாங்கலாம். அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தொழிலை நம்ம இப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்ட் டைம் பூரா ஒரு தொழிலை கூட நம்ம ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலம். அதற்கான ஒரு முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். அந்த தொழில் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடையக்கூடிய அமைப்பு உண்டு. நாளைக்கு விரிவடைஞ்சதுக்கப்புறம் தொழிலுக்குள்ளேயே முழுசாக உங்கள் ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா அந்த மாதிரி தொழிலுக்குள்ளேயே இறங்கக்கூடிய காலமும் ரெண்டாம் இடத்துல இருந்து குரு பத்தாம் இடத்தை பார்க்கறதுடைய அமைப்பு. அப்போ ரெண்டாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு தொழிலில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடணும் அப்படின்னா அந்த அந்த பணம் நம்ம கையில் இருக்கும், அல்லது அந்த பணத்தை எங்கேயாவது திரட்டக்கூடிய ஒரு சோர்ஸ் கிடைக்கும். பங்குச்சந்தை லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
புரிஞ்சுக்கிட்டா? மருத்துவ தொழில் இருக்கவங்க, விவசாயிகள், இவங்களுக்கெல்லாம் வருமானம் ரொம்ப சூப்பராக கிடைக்கணும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், இன்ஜினியரிங் இந்த மாதிரி துறையில் படிச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். பலருக்கு ஐடி ஃபீல்டில் வேலை கிடைக்கும். ஒரு இந்த மாதிரி வேலை கிடைச்சதுக்கப்புறம் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் போட்டு என்ன செய்யலாம், ஒரு ஃபாரின் ஜாப் நோக்கி பயணம் பண்ணலாம், பாஸ்போர்ட் எடுக்கலாம், விசா கிடைக்கும். ஏன்னா திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுங்கிறது அது பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறது. அப்போ நம்ம ஒரு நாட்டில் போய் செட்டில் ஆகலாம், நல்ல ஒரு அந்நிய செலவாணியெல்லாம் நம்ம சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த நல்ல சம்பாத்தியம் வர்றதுனால நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது ரொம்ப சூப்பராக பண்ணலாம். அது நம்மளுடைய குடும்பத்தாருடைய அவர்களுடைய பெயரில் நம்ம அந்த பத்திரப்பதிவுகள்லாம் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல இடமா பார்த்து வாங்கக்கூடிய சக்தி நமக்கு உண்டு. அதே மாதிரி நம்மளுடைய குடும்பம் ஒரு எங்கேயும் ஒரு பிரயாணம் பண்ணணும், அதுக்குரிய கார் வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளும் இந்த குரு பெயர்ச்சியில் உண்டு. இப்படி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி இருந்த இடம் அற்புதம், அவர் பார்த்த இடமும் ரொம்ப ரொம்ப சூப்பர். புரிஞ்சுக்கிட்டா? அப்போ இந்த குரு பெயர்ச்சி மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பான குரு பெயர்ச்சி. உங்கள் ஜாதகமும் ரொம்ப அனுகூலமாக இருந்துட்டு அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி மேலே ஏற்றங்களை கொடுக்கும். அடுத்தால பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் நம்ம எந்த கடவுளை எப்போ போய் வழிபடலாம் அப்படின்னா, குடும்பத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தோடு போய் தரிசனம் பண்ணுங்க. அதுலேயும் ஒரு நாள் வந்து ஒரு வியாழக்கிழமை சிவ குடும்பத்தை போய் தரிசனம் பண்ணுங்க. அப்போது அதை சிவ குடும்பத்தை தரிசனம் பண்ணுறது அல்லது சிவ குடும்ப படம், அதாவது சிவன், பார்வதி, பிள்ளையார், முருகன் வச்சு நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம வழிபட்டு வந்தோம்னா குடும்ப சுபிட்சம் கிடைக்கும். அல்லது நம்ம வைஷ்ணவர்களாக இருந்தால் அப்படின்னா மகாலட்சுமியோட என்ன செய்யுங்க, பெருமாளை வச்சு படத்தை படத்தை வச்சு நம்ம வியாழக்கிழமை வியாழக்கிழமை வழிபட்டு வந்தீங்கன்னா மிக விசேஷமாக இருக்கும். இது சுக்கிரன் வீட்டு டு குரு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய இல்லத்தரசியை, உங்களுடைய மனைவியை வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு மாரியம்மன் அல்லது துர்க்கையம்மன் அல்லது காளியம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா மனதில் உள்ள சஞ்சலங்கள் விலகும், மனசில் உள்ள கஷ்டங்கள் விலகும், மனதில் உள்ள நோய்கள் விலகும். அதே மாதிரி திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இனிதே நடக்கும். அடுத்தால வியாழக்கிழமை அன்னைக்கு நம்மளால் முடிஞ்சதுன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போங்க. அங்கே குரு பகவான் யானை வாகனத்தில் வடக்க குபேர திசையை நோக்கி இருப்பார். குபேர செல்வங்களை அருளக்கூடியவர். அவருக்கு மஞ்ச வஸ்திரம், அதே மாதிரி கொண்டக்கடலை மாலை போட்டு கண்டிப்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றி கண்டிப்பாக வழிபட்டு வந்தீங்கன்னா நல்ல சிறப்புகள் உண்டு. இந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது குடும்பத்தோடு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆலங்குடி குரு பகவானையும் குரு ஸ்தலங்களுக்கும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி சுப்பிரமணியருடைய அறுபடை ஸ்தலங்களுக்கும் போய் தரிசனம் பண்ணிட்டு வருவது மிகவும் விசேஷம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.